ஒரு குட்டி கதை. ஒரு விவசாயி அவரோட நிலத்துல சோளம் விதைச்சிருந்தாரு. அதுவும் நன்றாக வளர்ந்து கதிர் முற்றிய பருவத்துக்கு வந்தது. ஆனா ஒரு பறவை கூட்டம் தினமும் வந்து அந்த சோள கதிர்களை தின்று தோட்டத்தை நாசம் செஞ்சுச்சுங்க. இதனால அந்த பறவைகளை பிடிக்க ஒரு பெரிய வலைய விரிச்சு வச்சாரு விவசாயி. அடுத்த நாள் காலையில அந்த வலையில நிறைய பறவைகள் மாட்டி இருந்ததுங்க. அதுல ஒரு பெரிய நாரையும் இருந்தது. அந்த நாரை விவசாயி கிட்ட கண்ணீர் விட்டு அழுதது. தயவு செஞ்சு என்னை வெளியே விடுங்க, நான் இந்த பறவைகளை மாதிரி கிடையாது. நான் இந்த பக்கமா பறந்து போயிட்டு இருக்கும்போது இந்த பறவைகள் கூட்டமா இங்க இருந்ததை பார்த்தேன். என்ன விஷயம்னு பார்க்கலாம்னு தான் இங்க வந்தேன். இப்படி மாட்டிக்கிட்டேன். எனக்கும் இந்த பறவைகளுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. நான் நேர்மையானவன். உங்க தோட்டத்துல பயிரை திருடி சாப்பிட நான் ஒரு நாள் கூட வந்ததில்லை. என்னை தயவு செஞ்சு போக விடுங்க. அந்த விவசாயி அழுதுட்டு இருந்த அந்த நாரை கிட்ட சொன்னாரு, ஒருவேளை நீ சொல்றது உண்மையா கூட இருக்கலாம். ஆனா இன்னைக்கு நீ இந்த திருட்டு பறவைகளோட இருந்திருக்க. அதனால அந்த பறவைகளோட சேர்ந்து நீயும் தண்டனைய அனுபவிச்சுதான் ஆகணும். எவ்வளவோ நாரை கெஞ்சி பார்த்தது. ஆனாலும் நாரைய போக விடல அந்த விவசாயி. ஆமா, பல நேரங்களில் நம் மரியாதை நம்மை சுற்றி இருப்பவர்களை பார்த்தே நிர்ணயிக்கப்படுகிறது. நமக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் அது மட்டும் இல்ல, நம்ம விதியை கூட நிர்ணயிக்கிறது நம்ம சுத்தி இருக்கிற மனிதர்கள் தான். நாம் நல்ல எண்ணம் கொண்ட மனிதர்களாகவே இருக்கலாம். ஆனா ஒருவேளை தவறான கூட்டத்துல இருந்தா அவங்க செய்யற செயல்களுக்கு வர பின்விளைவுகளை நாமும் சேர்ந்து அனுபவிக்க வேண்டி இருக்கும். அதனால நம்ம நண்பர்கள் வட்டாரத்தை ரொம்ப கவனமா ஞானத்தோட தேர்ந்தெடுக்கணும். பல நேரங்கள்ல நாம் யாருங்கிறது பொறுத்து இல்லை, யாரோட நிக்கிறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் மக்கள் நம்மளை தீர்ப்பிடுவாங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.